பீச் பக்கம் கூட மனசாட்சியோட கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே சிட்டி பக்கம் கருகும்னு இருக்குல்ல. ஆனால் ஏதோ இந்த புயல் ஏதோ நம்ம மேலே இறக்கம் காட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. முதல்ல நல்லா தெளிவாக தெரியும் இந்த இடம். இப்போ ரொம்ப இருட்டாக இருக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப கருப்பாக இருக்குது. கேமராவில் வேற மாதிரி தெரியும், பட் நேரில் இந்த சைடு தான் ரொம்ப கருப்பாக இருக்குது, இந்த சைடு வெள்ளையாக இருக்குது ஓரளவுக்கு இதை கம்பேர் பண்ணும் பொழுது. சீரியஸாக இவ்வளோ மழையா பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, பெஞ்சிக்கிட்டே. ஐயோ தண்ணி வருது வேற. ஓகே, காற்று எந்த பக்கம் இருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. கதவை சாத்திடுவோம். ஆமா சப்பா. ஓகே, நாங்கள் ஸ்டே குடியிருக்கிற வீட்டில், எங்கள் வீட்டில் பீச் கிட்ட செம்ம மழை பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. காலையிலேருந்து சரியான மழைங்க. ஆக்சுவலி கார் எடுக்கலான்னு தான் போனேன். கார் எடுக்கலான்னு போன உடனே கவரை பிடிச்சது தான் கவர் கிழிஞ்சு போச்சு. அவ்வளோ பக்காவாக சூப்பராக கவர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் யோசித்தேன், ஏன்னா ஃபஸ்ட்டு மழை வராதுன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. காலையில இருந்து இந்த மழை கொஞ்சம் கூட ஸ்டாப்பே ஆகலை. அங்கே பாருங்களேன், பீச்சு அங்கெல்லாம் எவ்வளோ தெளிவாக தெரியும் தெரியுங்களா? பழைய ஃபோட்டோ இருந்ததுன்னா நான் கொடுக்குறேன், இதில் பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா பீச் அவ்வளோ கிளியராக தெரியும். ஆக்சுவலி இந்த டைமில் ஆஃபீஸ் போகிறவங்க பாவம் தான் கண்டிப்பாக. அதுவும் சென்னையில் இருந்துட்டு நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, கடலோர மாவட்டம் டெல்டா மாவட்டத்தில் இருந்து நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா காற்றடிக்காமல் மழை பெஞ்சதுன்னா நம்ம சமாளிச்சிடலாம். நல்ல காற்று பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் கடை பையா ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓகே, ஆக்சுவலி உங்கள் ஏரியாவில் எப்படி மழை பெய்யுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் ஏரியாவில் எப்படி மழை பெய்யுது? காரில் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக போங்க. அதுவும் பெருங்குடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே தண்ணி நிற்கிது. ஒன்றும் பெருசாக குறைஞ்ச பாடு ஒன்றும் கிடையாது. பெருங்குடியிலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ தண்ணி நின்றுட்டு இருக்குன்னாங்க. ரோட்லேயே நமக்கு அந்த பள்ளம் இறக்கம் அதெல்லாம் நம்ம நினைப்போம், அதெல்லாம் கிடையாது. ரோட்லேயே கடல் பயங்கர கொந்தளிப்பாக இருக்குது. இந்த புயல் ஏன் தான் இவ்வளோ ஆட்டம் காட்டுதுன்னே தெரிலைங்க. இதில் பாருங்களேன் தண்ணி எவ்வளோ தண்ணி. ஆக்சுவலி ஓன் ஹவுஸில் இருக்கிறோம், கார் பார்க்கிங்க்கு இடம் இருந்ததுன்னா சூப்பராக இந்நேரம் வண்டி எடுத்துகிட்டு ஜாலியாக போயிருக்கலாம். ஆனால் எப்படியா இருந்தாலும் புயலில் கார் ஓட்டுறது கொஞ்சம் டேஞ்சருன்னு தான் சொல்கிறாங்க. புயலில் கார் ஓட்டாதீங்க, ஏன்னா காற்று வந்துட்டு அதிகமாக அடிச்சதுன்னா காருன்றது ஒரு பொருட்டே கிடையாது புயலுக்கெல்லாம். புயல் காற்றுல உட்காந்து பொறி சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் தண்ணி ஊற்ற போச்சு, தண்ணி பெருசாக போகலை. ஓகே காய்ஸ், உங்கள் ஏரியாவில் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். நம்மளது ஈசிஆரில் செம்ம மழை, செம்ம காற்று. கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. வெளியில் போயிட்டு வரீங்கன்னா தண்ணி எங்கேயாவது பள்ளமாக நிற்குதுன்னா ஐ ஜாலி அப்படின்னு வண்டி விடாதீங்க. காரையும் சேர்த்து தான் சொல்கிறேன், வண்டி விடாதீங்க. கொஞ்சம் கவனமாக சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ரெஸ்பான்சிபிலிட்டி, டிரைவ் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிச்சி ஆகணும். அதுவும் இந்த மாதிரி மழை பெய்யும் காலகட்டத்தில். நான் கிளம்பிடுறேன், ஏன்னா கீழே தண்ணி போகுது பாருங்களா. கீழே பாருங்கள், அந்த தண்ணி உள்ளே கீழே வரைக்கும் போகுது. அதனால் கிளம்பிடுவோம். ஒரு வழியாக கோவலம் வந்தாச்சு. செம்ம காற்றடிக்குதுங்க. காக்கா கூட மேலே பறக்க முடியாமல் தரையிலே பறந்துட்டு இருக்குது. நாய்ஸ் பயங்கரமாக அடிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இல்லை நிறையாவே அடிக்கும். நிறையா வண்டி வந்திருக்கு.
ஓகே, இந்த கல்லில் நடக்கிறதே ஒரு வேலையாக போச்சு.
கிட்ட போக போனா.
சாரி கொடுக்குறோம். சாரி.
அந்த பையன் அப்படியே.